இப்ராஹிமுடைய மார்க்கம் எது என்று ரத்தின சுருக்கமாக திருமறை குர்ஆனில சூரா ஹஜ்ஜில இருபத்தி எட்டாவது வசனத்துல கடைசி வசனத்துல அந்த ஒரு வசனம் முழுவதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். வஜாஹிது பில்லாஹி ஹக்க ஜிஹாதி, நீங்கள் எல்லாம் போராட வேண்டிய முறைப்படி போராடுங்கள். வஜ்தபாக்கும் வமா ஜஅல அலைக்கும் பித்தீனி மின் ஹரஜ், இந்த மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. மில்லத் அபீக்கும் இப்ராஹிம் ஹுவ சம்மாக்கும் முஸ்லிமீன், இது உங்கள் தந்தையாகிய இப்ராஹிமுடைய மார்க்கமாகும். இதை பின்பற்றவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்கள் என்று பெயர் வைத்தான். மின் கபுல ஹாதா யகூன ரசூலு ஷஹீதன் அலைக்கும் வ தகூனு ஷுஹதா அலன் நாஸ், நீங்கள் இந்த தூதர் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காகவும் இந்த நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காகவும் அல்லாஹ் இதனை ஏற்படுத்தியிருக்கிறான். வாக்கீமு ஸலாத்த, தொழுகை நிலைநிறுத்துங்கள். வஆத்து ஜகாத்த, ஜகாத்தை கொடுத்து வாருங்கள். வாத்தசிமு பில்லா, அல்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒற்றுமையாக இருங்க எல்லாரும். வாத்தசிமு பில்லா, அல்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வாத்தசிமு பில்லா, அல்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுவ மௌலாக்கும், அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். வ நிஅம மௌலா, அவன் மிகச்சிறந்த பாதுகாவலன். வ நிஅம நசீர், மிகச்சிறந்த உதவியாளன் என்று இந்த வசனத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்ன என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரத்தின சுருக்கமாக வரித்து நம்மளுக்கெல்லாம் ஒரு பரந்த வரலாறை சொல்லிவிட்டு அந்த வரலாறு இப்ராஹிம் இந்த மார்க்கத்தை பின்பற்றினார் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார். நீங்க போராட வேண்டிய ஜாஹிது பில்லாஹி ஹக்க ஜிஹாதி, போராட வேண்டிய முறையில் அல்லாஹ்வுக்காக நீங்கள் போராடுங்கள். இன்று நாம் வாழக்கூடிய உலகத்திலே முஸ்லிம்களுடைய பெரும் பிரச்சனை, உலகம் முழுவதும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் எங்கு பார்த்தாலும் பாலஸ்தீனத்திலே தொடங்கி இதுவரை அக்டோபர் மாதத்திலிருந்து இன்று வரைக்கும் ஏறத்தாழ ஒரு லட்சம் பெண்களும் குழந்தைகளும் மட்டும் கொல்லப்பட்டிருக்கிறார். இது தகவலா எழுபத்தி எட்டாயிரம் எண்பதாயிரம் என்று வெறும் தகவலாக சொல்ல அரசுகளே வெளியிடக்கூடிய தகவலை இவ்வளவு இருந்துச்சுட்டா உண்மையில் அது எவ்வளவு இருக்கும் என்று நாம் கணிக்கவே முடியாத அளவுக்கு மிக கொடூரம். இருபது லட்சம் மக்கள் வாழ்ந்த காசா என்ற பகுதியிலிருந்து மக்கள் எல்லாம் நீங்க எல்லாம் பின்புறத்துக்கு போயிருங்க, முன்பக்கத்துக்குள்ள ஒளிந்திருந்து தாக்கக்கூடிய போராளிகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் குறிக்க போறோம்னு சொல்லி பின்னால போட்டாங்க. இப்ப பின்னாலேயும் தாக்குதல தொடங்கி இருக்கிறாங்க. இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய வீடுகள் குடியிருப்புகள் எல்லாம் இடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, நாசம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடுத்த வேலை நமக்கெல்லாம் இன்று பெருநாள் நம்ம எப்படி அறுக்கிறது, பலியிடுறது, இதற்கான முறைகள் என்னெல்லாம் நேற்று யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல தாயையும் இழந்து தந்தையையும் இழந்து குடும்பத்தில் யாருமே இல்லாத ஒரு குழந்தை ஒரு குழந்தை இன்று என்ன செய்ய முடியும் அதுக்கு தெரியாது என்ற ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. இது இன்றைய உலக முஸ்லிம்கள் எப்படி வாழுகிறோம் என்பதற்கான ஒரு அடையாளம், ஒரு ஒரு லேசான அடையாளம் இன்றைய உலக முஸ்லிம்களுடைய சூழ்நிலைக்கு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உலகத்தில் நீங்கள் எங்கு முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடிக்கு தாக்குதலுக்கு உள்ளாகி மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்று வீடே புல்டோசர் வச்சு இழுக்கப்படும். இப்படியெல்லாம் இதுக்கு அந்த காலத்தில் இல்லை, நேற்றைய செய்தி. இதுவெல்லாம் இப்படி எல்லா வகையிலும் நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்ராஹிமுடைய மார்க்கத்தினுடைய ஒரு அங்கம் ஜாஹிது பில்லாஹி ஹக்க ஜிஹாதி, போராட வேண்டிய முறைப்படி போராடணும். இப்ப இங்க ஆயுதத்தை எல்லாம் தூக்கிட்டு எங்கேயும் சுத்த வேண்டிய அவசியம் இன்றைய உலகத்துல நாம் வாழக்கூடிய நாடுகளிலே இல்லை. நாம் அனைவரும் இன்றைய காலகட்டத்தில போராட வேண்டிய முறைப்படி ஆக்டிவிசத்துல செயல்பாடுகளிலே, அரசியல் செயல்பாடுகளிலே, சமூக செயல்பாடுகளிலே எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் எந்த சமூகத்திலிருந்து நிறைய பேர் பங்கு வகிக்கிறாங்களோ அந்த சமூகத்தை அவ்வளவு இலகுவாக குறிவைக்க முடியாது. இன்று நம்முடைய சமூகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம செயல்பாடுகளுக்கு இல்லை, அரசியலில் சமூக அரசியல், மக்களுக்கு நல்ல காரியங்கள் செய்வது, மக்களுக்காக போராடுவது, அவர்களுக்கு அரசு செய்யக்கூடியதை பெற்றுத் தருவது, அரசு தவறான வழிகளிலே நடக்கும்போது அவங்களுடைய கொள்கைகள் செயல்கள் தவறாக இருக்கும்போது அதையெல்லாம் சுட்டி காட்டுவது, போராடுவது, இது எல்லாமே ஆக்டிவிசத்தில் வரும். நேரடி அரசியலில் ஈடுபடுவது, பதவிகளிலே பங்கு வகிப்பது, பதவிகளை பெறுவது, இதெல்லாம் ஒரு நேரடி அரசியலில் வரும். இந்த அரசியல் செயல்பாடுகளிலே பணிகளிலே முஸ்லீம்கள் குறிப்பாக கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக நம்ம தமிழக முஸ்லீம்களை கவனித்தோம் என்று சொன்னால், ஏன்னா நம்ம இன்னைக்கு உலகத்துக்கெல்லாம் போக முடியாது. அரபு சேக்குகள் மன்னர்கள் எல்லாம் ஒன்று சேர்வார்களா சேர மாட்டார்களா தெரியாது. அவர்களை எல்லாம் ஐம்பது நாடுகளாக ஒரே மொழி ஒரே மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களை ஐம்பது நாடுகளாக தொடர்ச்சிகளாக வைத்துக் கொண்டே இருப்பதற்கான மேலை நாட்டு வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது அவங்களுக்கும் தெரியும், ஆளுநர்களுக்கும் தெரியும். ஆனா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. எதிர்த்தார்கள் என்று சொன்னால், ஏதாவது வேலைகள் ஒன்று சேருவதற்கு யாராவது செய்தார்கள் என்று சொன்னால் அவங்க கொல்லப்படுவார்கள், மாற்றப்படுவார்கள். இது அரபுலகத்தினுடைய வரலாறு. இன்றைய பலஸ்தீன பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு அரபுலகத்தில் உள்ள மன்னர்கள் எல்லாம் முயன்றார்கள் என்று சொன்னால் மிக இலகுவாக முடிந்துவிடும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு பலமும் பணமும் அவ்வளவு செல்வாக்கும் இருக்கிறது. ஆனால் சேர முடியல. நம்ம போய் இன்னைக்கு சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. நமக்கு அந்த ஆற்றல் இல்லை. பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் நம்ம அளவில் இருந்து ஆக்டிவிசத்திலே செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் நமக்கு இருக்கிறது. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிற சமூக வலைதளங்களிலே செயல்படக்கூடியவர்கள், நீங்க ஜோக்கு போடுறது, மீம்ஸ் போடுறது, காமெடி போடுறது, தேவையில்லாத விஷயங்களை ஷேர் பண்றது, உங்க போட்டோவே நீங்களே எடுத்து போட்டுக்கிறதுக்கு பதிலாக இன்று நாட்டில் என்ன நடக்கிறது, அதில் நம்முடைய கருத்து என்ன, அதை நாலு பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேலை என்ன செய்ய வேண்டும், நாம் வாழக்கூடிய பகுதிகளிலே மக்கள் சிரமப்படுகிறார்களா, அந்த சிரமங்களை தீர்த்து வைப்பதற்கு நம்மாலான வேலைகளை என்ன செய்ய வேண்டும்.
இப்படி ஒரு சின்ன இடத்திலிருந்து தொடங்குவது. இந்த பிரச்சனைக்கும் பாலஸ்தீன பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் செல்வாக்கோடு அவங்க அரசியல் செல்வாக்கோடு இருந்தார்கள் என்று சொன்னால் அதை கட்டாயமா இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும். நம்முடைய அரசாங்கத்திடம் நாம் சொல்லலாம், இதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. இவ்வளவு பெரிய நாட்டில் நாங்கள் இருபது கோடி பேர் வாழ்கிறோம். இந்த நாட்டிலிருந்து நாங்கள் முஸ்லீம்களாய நாங்கள் சொல்றோம், எங்களுடைய சகோதரர்கள் அங்கே இவ்வளவு சிரமப்படுகிறார்கள், அவர்களுக்காக இந்த அரசாங்கம் கைகொடுக்க வேண்டும். இப்ப என்ன நடக்குது? எதிர்த்து கொள்றவங்களுக்கான ஆயுத சப்ளை இங்கிருந்து நடைபெறுகிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்கு நாம் இங்கே பலம் பெற்றவர்களாக, அதிகாரம் பெற்றவர்களாக, அதிகாரத்தில் பங்கு வகிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நம்மால் முடியும். அப்ப போராட வேண்டிய முறைப்படி போராடுங்கள் அல்லாஹ் சொல்றாங்க. அந்த முறைப்படி நாம் போராடவில்லை. ஜாஹிது பில்லாஹி ஹக்க ஜிஹாதி ஹுவ அஜ்தபாக்கும் மா ஜஅல அலைக்கும். இந்த மார்க்கத்தில் அவங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. இந்த மார்க்கம் இலகுவான மார்க்கம். இதுல எந்த நீங்கள் இந்த மார்க்கத்தை கஷ்டப்படுத்திக்கிறாங்க, உங்களுக்கு நீங்களே சிரமங்களை உண்டாக்கி கொண்டா கொள்ளாதீர்கள். வணக்கங்களையும் சடங்க சம்பிரதாயங்களையும் ஏதாவது அந்த பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை ஸ்பெஷலாக ஏற்படுத்திக்கிட்டு இந்த மார்க்கத்தில் சிரமத்தை உண்டாக்கி ரொம்ப இலகுவாய். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனுல் யஸ்ர், இஸ்லாம்ங்கிறது இந்த மார்க்கம் என்பது ஈஸி, இலகுனுடைய மறுபெயர் தான் இஸ்லாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அப்ப இந்த ஈஸியான இலகுவான மார்க்கத்தை சிரமமாக்கிக் கொள்ளக்கூடாது. நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், வஅத்தஸிமு பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில பல இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான், வஅத்தஸிமு பில்லாஹ் வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன், நீங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இப்ப அல்லாஹ்வுடைய கயிறுனா என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம QURAN hadees ஐ பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாரும் உலக முஸ்லீம்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிறு என்று சொன்னால் QURAN hadees ஐ பிடிச்சுக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, QURAN hadees ஐ பிடிச்சிட்டோம்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்கன்னா நம்மளே விளக்கம் செய்யறோம். QURAN hadees ஐ பின்பற்றக்கூடிய எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்களா? இப்ப கேள்வி வருதுல, QURAN hadees ஐ பின்பற்றக்கூடிய நீங்க இத்தனை இயக்கங்களாகவும் குரூப்புகளாகவும் பிரிவுகளாகவும் பிரிந்திருக்கிறீர்கள் கேட்பாங்க. கேள்வி நியாயமான கேள்வி. இந்த கேள்வியை நீங்கள் கட்டாயமா எந்த விதமான அவங்க தப்பான கேள்வி எல்லாம் சொல்வதற்கு இல்லை, சரியான கேள்வி. அப்ப இப்படி ஏன் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அங்கங்க தலைவர்களாகவும் குழுக்களுக்கு தலைவர்களாகவும் இருப்பவர்கள் தங்கள் தங்களுக்கென ஒரு மக்கள் கூட்டத்தை வைத்துக் கொண்டு அதற்கு அதை வைத்து தங்களுக்கானதை என்ன செய்து கொள்ள முடியும் என்பதற்காக சுயலாபங்களுக்காக ஈகோவினால் பொறாமையினால் எல்லாம் இருக்கத்தான் செய்வாங்க. மாற்றம் அங்கே போய் தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு தயவு செய்து நீங்க எல்லாம் வந்து சேருங்க, சமுதாய நலன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய பிரச்சனையை கவனிச்சீங்களா, இதெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு நீங்கள் எல்லாம் இங்கிருந்து சின்ன முயற்சிகள் செய்தால் தானே நடக்கும்ட்டு நாம அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதையெல்லாம் தெரியாதவர்கள் அந்த தலைவர்கள் இல்லை, நல்லா தெரிஞ்சவங்க. நம்மளையெல்லாம் நிறைய உலகத்தில் என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்துட்டு இருக்கிறவங்க, தெளிவாக தெரிந்தவர்கள், மிக தெளிவானவர்கள். அப்ப ஏன் மாற்றங்கிறாங்க? அந்த ஈகோ பொறாமை இருக்குல்ல, அது எந்த இடத்துலயுமே விடாது. அப்ப மாற்றம் எங்கிருந்து வரும்? நம்மிடத்துல வரும்.
சாதாரண மக்களாக நம்ம இருக்கிறோமே, நம்மிடத்திலிருந்து இந்த மாற்றங்கள் உண்டாகும். எப்படி உண்டாகும்? அடிப்படையில இந்த மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாம் குழுக்களாகவோ கோத்திரங்களாகவோ இல்ல இயக்கங்களாகவோ, அதான் இப்ப latest வருஷனா குலம் கோத்திர சாதியுடைய புது வருஷன் மாதிரி தானே இருக்கு. அப்ப இயக்கங்களாகவோ இப்படியெல்லாம் நாம் பிரிந்து கிடப்பதை விட்டுவிட்டு இருக்கலாம். நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட இயக்கங்கள்ல இருந்துருங்க, எங்க கூப்பிடுறாங்களோ நல்ல செய்திகள் இருந்துச்சுன்னா போங்க, கேளுங்க, பேசுங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இது நீங்கள் ஒன்று சேர முடியாத அளவிற்கு, இங்க நாம ஒரு மரணம் ஒரு மூத்து ஏற்பட்டுருச்சு, அந்த மூத்துல எல்லாரும் போய் நிற்க முடியாத அளவிற்கு, அதற்கு தொட வைக்க முடியாத அளவிற்கு, அதுல குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு, ஒரு நல்ல காரியங்களில ஒன்று குழப்ப முடியாத அளவிற்கு, சமூகம் சமுதாயம் சந்திக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள், ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய காரியங்களில் கூட நாங்க எங்க இலக்கம் இருக்கு, தலைவர் இருக்கிறாரு, அவங்க எங்க கூப்பிடுறாங்களோ அங்கதான் போராட்டத்துக்கு போவோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்மிடத்திலேயும் சாதாரண மக்களிடத்திலேயும் குரோதங்கள் உள்ளத்துல நிறைஞ்சு வெளியில, அதிலிருந்து நாம ஒவ்வொருவரும் வெளியே வந்தோம்னா தலைவர்கள் இயற்கையாக வந்துருவாங்க. அப்புறம் அந்த தலைவர்களே இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு யா கூட்டம், எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு ஆட்கள் நீங்கள் எங்களோடு மட்டுமே இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னா அங்க வழிகட ஆரம்பிச்சு. ISLAM என்பது அது இல்லை. QURAN hadees ஐ யார் சொன்னாலும் அதிலிருந்து சரியான QURAN ஐயும் சுன்னாவையும் எடுத்து நடக்க வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை. அந்த அறிவு நமக்கு இல்லை என்று சொன்னால் நாளைக்கு அல்லாஹ் எந்த தலைவர்களும் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள். நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. யௌம துகல்லபு வுஜூஹும் ஃபின்னார் யகூலு யா லைத்தனா அத்தானா அல்லாஹ் வ அத்தானா ரசூலா வ காலு ரப்பனா இன்ன சஅத்தனா குபரானா ஃபஅல்லலூனா சபீலா ரப்பனா ஆத்திஹும் தஅவைனி மினல் அஸாபி வ லஅன்ஹும் லஅனன் கபீரா. நாளை மறுமையில் சில முகங்கள் போட்டு புரட்டப்படுகின்ற நாள்ல அவங்க கத்துவாங்க, என்னுடைய இறைவா, நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றி இருக்க கூடாதா? அப்ப என்ன செஞ்சுட்டு இருந்தானா? தலைவர்களையும் பெரியார்களையும் பின்பற்றினோம். அதுல இயக்க தலைவர்களும் அடங்கும், பெரியார்களையும் அவங்க மட்டும் விதிவிலக்கு இல்லை, எல்லாரும் அடங்கும், பின்பற்றினோம். அவங்களுக்கு எங்களை மாதிரி ரெண்டு மடங்கு அடையா அதாவுகளை வேதனைகளை கொடு, அவனுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்தா உனக்கு என்ன போயிட போகுது? இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? மார்க்க உலக விஷயத்துல நீ எவ்வளவு தெளிவா இருக்கிற, பெருநாளைக்கு சட்டை எடுக்க போனீங்களே, எத்தனை கடையில ஏறுனீங்க, எவ்வளவு புரட்டினீங்க, எத்தனை சேலைகளை சுடிதார்களை பார்த்து ஒரு சட்டை செலக்ட் பண்ணிட்டு வந்தீங்க. மார்க்க விஷயத்துல ரெண்டு பேரும் ரெண்டு கருத்து சொன்னா அதுக்கு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஆளுக்கான ஒரு கருத்து சொல்றாங்க, இதுல எப்படி நாங்க ஒரு முடிவுக்கு வர்றது அப்படின்னு பேசுறப்ப, அப்ப மறுமை நிரந்தரமான மறுமை, ரெண்டு வருஷத்துல கிளிய போற சட்டைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட மார்க்கத்திற்கு, மார்க்க நிரந்தர மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்புக்கு நம்மளால கொடுக்க முடியாதா? அப்ப இதுவெல்லாம் நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய சாக்கு போக்கு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஅத்தஸிமு பில்லாஹ், ஒன்று சேருங்கள், அல்லாஹ்வுடைய அருளை கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த நபித்தோழர்களுடைய பிணைப்பு எப்படி இருந்தது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான். அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஆ. அவருடைய உள்ளங்களிலே நாம் பிணைப்பை ஏற்படுத்தினோம். நீ இந்த பூமியின் மேல் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும், வானம் பூமியில் உள்ள எல்லா செல்வங்களையும் செலவு செய்தாலும் அந்த பிணைப்பை ஏற்படுத்த முடியாது. மா அல்லஃப பைன குலூபிஹிம், அவருடைய உள்ளங்களிலே பிணைப்பை ஏற்படுத்தி வலா கின்னல்லாஹ் அல்லஃப பைனஹும், அல்லாஹ் அவருடைய உள்ளங்கள் திருப்பி திருப்பி சொல்றாங்க, அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களிலே பிணைப்பை ஏற்படுத்தினான். இன்னஹு அஸீஸுல் ஹக்கீம், அவன் ஞானம் மிக்கவன் மிகைத்தவன், எல்லாரையும் இணைத்தவன். அப்ப அல்லாஹ்விடத்திலே நபித்தோழர்களுக்கு செய்த மாதிரி உள்ள அருளை எங்களுடைய உம்மத்துக்கு, நாங்கள் வாழக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு செய், எங்களுடைய உள்ளங்களிலே பிணைப்பை ஏற்படுத்தி வை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம கேட்கிறோம். வாக்கீமு ஸலாத், நீங்கள் தொழுகை நிலைநிறுத்துங்கள். இந்த தொழுகையில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு, மொபைல் போனை வச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருப்போம், அதுல ஏதாவது ஒண்ணு போயிருப்போம், எங்கேயாவது பேசிக்கிட்டு இருப்போம், தொழுகை கடந்து சென்று வரும், தொழுகை போய் தொழுவ மாட்டோம். அல்லாஹ் குறிப்பாக நீங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்ன இப்ராஹிமுடைய மார்க்கம் எது என்பதனை வடித்து சாராக தரக்கூடிய இந்த வசனத்திலே தொழுகை சொல்றான். வாத்து ஜக்காத், நிறைய பேருக்கு நமக்கு ஜக்காத் இன்னைக்கு கடமையாயிருச்சுங்கிற தெளிவு கூட இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பைத்துல் மால்ல இருந்து அங்கு மக்கள் மதீனாவில இறந்து போனவர்களுடைய கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டது. இதை கொடுத்தவங்க எல்லாம் யாரு நினைக்கிறீங்க? இன்று நம்முடைய சமூக அமைப்பில் பரம ஏழை நீங்க ஒரு ஆளை சொன்னீங்கன்னா அவரோட அன்னைக்கு இருந்த சஹாபாக்கள் உள்ள பெரும் பணக்காரரை ஒப்பிட்டா கூட இன்னைக்கு நம்மால் பணக்காரர். அதான் சஹாபாக்களுடைய நிலைமை. அவர்கள் கொடுத்த ஜக்காத்தால் கஜனா நிரம்பி வழிந்தது, பைத்துல் மால் நிரம்பி வழிந்தது. சிட்டிசன் பொதுமக்கள் யார் இறந்து போனாலும் அவருடைய கடன் பைத்துல் மால்ல இருந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பைத்துல் மால்ல பணம் இருந்தது. இன்று நம்ம எல்லாரும் கடன் இருக்கிறதா கொடுக்கணுமா, ஜக்காத்தை பத்தி எக்கச்சக்கமா கேள்வி கேட்போம். ஆனா கொடுக்கறதுக்கு யாராவது ரெடியா இருக்கிற கேட்டா கொடுக்கறதுக்குள்ள ரெடி நிலைமையில இல்ல. நம்முடைய இந்த மனப்போக்கு மாறணும். ஒரு சமூகம் அது அடுத்த கட்டத்துக்கு மாற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் மிக முக்கியம். அந்த பொருளாதாரத்தினால் அந்த சமூகத்தில் உள்ள ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, தேவைப்படுகிறவர்களுக்கு, அதற்கு தகுதியானவர்களுக்கு சென்றடைய வேண்டியதெல்லாம் சென்றடைந்தால் தான் அந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகும். இது சமூக முன்னேற்றத்தில், சமூக மாற்றத்தில் ஒரு அங்கம் வகிக்கக்கூடியது. நீங்கள் ஜக்காத்தை கொடுத்துருங்க. வாத்தசிமுல்லா, அல்லாஹ்வை பற்றிக் கொள்ளுங்கள். ஹுவ மௌலாக்கும், அவன் உங்களுடைய பாதுகாவலர். அல்லாஹ் தான் பாதுகாவலர். வேற யார் அவர் வருவார் இவர் வருவார், அந்த கட்சி ஆட்சி வந்தா பாதுகாக்கணும், இந்த கட்சி ஆட்சி வந்தா பாதுகாக்கணும், மெஜாரிட்டி இல்லாமல் போனதுனால நமக்கு பாதுகாப்பு இனிமேல் வந்து யாரும் பாதுகாப்பு இல்லை. எந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் உங்களை பாதுகாக்காது. நியம மௌலா, அவன் தான் மிகச்சிறந்த பாதுகாவலன். ஹுவ மௌலா ஹுவ நியம மௌலா, அவன் உங்களுடைய பாதுகாவலன், மிகச்சிறந்த பாதுகாவலன். திருப்பி சொல்றான், நிஅமன் நசீர், அவன் மிகச்சிறந்த உதவியாளர்.
இந்த மேல சொன்ன எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கரெக்டா செஞ்சுட்டோம். எல்லா முஸ்லிம்களுக்கும் தங்களால் ஆன முயற்சிகளை செய்து இவைகள் அனைத்திலும் சரியாக நீங்க யோசிச்சு பாருங்க, சரியா வாசிச்சும் பாருங்க. நீங்கள் போய் நேரம் இருக்கும் போது சூரா ஹஜ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி எட்டாவது வசனம் கடைசி வசனம் வாசிச்சு பாருங்க, வாசிச்சு யோசிச்சு பாருங்க. இப்படி யோசித்து பார்க்கும்போது ஒரு நிஅம நசீர், அவன் மிகச்சிறந்த உதவியாளர். இதையெல்லாம் சரியா செஞ்சிட்டோம்னா அல்லாஹ்வுடைய உதவி கட்டாயம் வந்து சேரும். அல்லாஹ்வுடைய உதவி நம்மை அடைந்து விட்டது என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சக்தியும் எந்த ஆற்றலும் ஒன்றும் செய்ய முடியாது. அது உலக வரலாறு முழுவதும் தோன்றின காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நிரூபிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த உதவிகள் எல்லாம் நம்மை வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பெல்லாம் மிகச்சிறந்த பாதுகாப்பெல்லாம் நம்மை வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், மேற்சொன்ன செயல்பாடுகளில இப்ராஹிமுடைய மார்க்கத்தின் செயல்பாடுகளாக எல்லாம் எதை சொல்றானோ அவைகளை எல்லாம் உணர்ந்து பின்பற்றி மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அந்த அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல அடியார்களாக வல்ல ரஹ்மான் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.